உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டது சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள இயேசு கிறிஸ்தவ ஜெப ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா ஏஐசிசிசியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கிறிஸ்தவ பெருமக்கள் கலந்து கொண்டு அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனா் மேலும் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் இன்று உலக நாடுகள் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது அந்த வகையில் சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் உள்ள இயேசு கிறிஸ்து ஜெப ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது இந்த நாளில் அனைத்து மக்களும் சமத்துவமாய் சகோதரத்துவத்துடன் வாழ வேண்டும் கிறிஸ்துமஸ் என்றாலே மகிழ்ச்சி பொங்கும் நாளாகும் இந்த நன்னாளில் அனைத்து மக்களும் மதம் மொழி இனம் வேறுபாடின்றி ஒற்றுமையுடன் நாம் அனைவரும் வாழ்ந்திட வேண்டும் இதற்கு எல்லாம் துணை இருப்பார் என தெரிவித்தார் கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே கவுன்சில் ஆல் இன்றைக்கு சர்ச் டயசேஸ் ஜீசஸ் கிரைஸ்ட் சர்ச் பிரைஸ் சர்ச் சார்பாளர் கிறிஸ்மஸ் கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலை விஷ மோகன்தாஸ் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நாளை உலகம் முழுதும் கிறிஸ்மஸ் பிறப்பை உலகம் முழு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் இந்த தொலைக்காட்சி பார்க்கிற அனைத்து மக்களுக்கும் நாங்கள் இப்போ எல்லா மதத்தாருக்கும் ஒன்லி கிறிஸ்டின் மட்டுமில்லை அனைத்து மதத்தோருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம் இன்றைக்கு இந்த கிறிஸ்த பிறப்பு உலகத்தில் எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் பைபிள் ஒரு வசனம் சொல்கிறது இன்றைக்கு கிருபப்பட்டவளே வாழ்க ஆகினால் இன்றைக்கு நாட்களிலே ஒருவேளை மறியல்லாம மேலே தேவத்தை பிரவேசித்து கிருப பற்றியவளேன்னு ஒரு வார்த்தை ஒருவேளை இந்த தொலைக்காட்சி பார்க்கிற உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாரம் ஏதோ ஒரு துக்கம் ஏதோ ஒரு கவலை ஏதோ ஒரு கண்ணீர் ஏதோ ஒரு வேதனோர் இருப்பேனால் இன்னைக்கு சொல்லுகிறார் இந்த கிறிஸ்த பிறப்பு மூலமாக உங்க மேல ஒரு கிருபை நிச்சயமாக வரும் அன்றைக்கு மரியாதை கிருபை பெற்றது போல் உங்க ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே ஒரு கிருபை ஒவ்வொரு தனிப்பட்ட ஒரு கிருபை கிருபை என்றால் பிளஸ்ஸிங் ஒருவேளை பிளஸ்ஸிங் இல்லாத இருக்கிற உங்க வாழ்க்கை யாராக இருந்தாலும் இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பு ஒரு பிளஸ்ஸிங் வாழ்க்கையில் வரும் மகிண்டாகட்டும் இரண்டாவது சொன்னார் ஆண்டவர் இருள் நீங்க போகிறது கிருப மட்டுமில்லை உங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு துக்கமான காரியம் ஏதோ பாரமான காரியம் ஏதோ இருளான சம்பவங்கள் இருள் என்றால் துக்கம் கண்ணீர் ஒருவேளை இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையில ஏதோ ஒரு இருள் ஏதோ ஒரு துக்கம் ஏதோ ஒரு கண்ணீரான வாழ்க்கை இருக்குமானால் நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து லூக்கா ரெண்டா பத்து சொல்கிறது அன்றைக்கு மேய்ப்பர்கள் மந்தியை மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு ஒளி வீசுறது உங்க வாழ்க்கை ஒளி வீசும் மெய்யான ஒளி வீசும் அன்றைக்கு மேய்ப்பர்கள் வாழ்க்கை மட்டுமல்ல இருளிலிருந்து வாழ்ந்த வாழ்க்கையில ஒரு ஒளி வீசுறது போல் ஒரு வெளிச்சம் உங்க வாழ்க்கையில உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும் சொல்லி ஹாப்பி கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லி முடிக்கிறேன் ஏஐசிசி சேர்மேன் பிஷப் மோகர்தாஸ் இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பெருமக்கள் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்